வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். நேற்று ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிய திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் நீட் விலக்கு அளிக்க முடியவில்லை, ராகுல் காந்தி எங்களுக்கு உறுதியளித்தார் என்றும் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் நீட் விலக்கு அளிக்கப்படும் என்று பேசியுள்ளார். நமக்கு எழும் சந்தேகம், மக்களை எல்லாம் பார்த்தால் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு முட்டாளாக தெரிகிறார்களா என்று தெரியவில்லை. 2011 இல் நடந்தது சட்டசபை தேர்தல். அப்போதுதான் திரு உதயநிதி உட்பட பலரும் திமுக ஆட்சி அமைந்ததும் முதல் கையெழுத்தில் நீட் விலக்கு கொடுப்போம் என வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் அதை பற்றி பெரிதாக பேசவில்லை. சில நாடகம் போட்டது திருட்டு திமுக கும்பல். நீட் விலக்கு தொடர்பாக பல லட்சம் மாணவர்களிடம் கையெழுத்து வாங்கினார் உதயநிதி அவர்கள். ஆனால் அதை என்ன செய்தார் என்றே தெரியவில்லை. இதே நீட் தேர்வுக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றத்தில் வாதாடியது காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான சிதம்பரம் அவர்களின் மனைவி திருமதி நளினி சிதம்பரம் அவர்கள். இதையெல்லாம் தமிழர்கள் மறந்து விடுவார்கள் என்று நினைத்து மீண்டும் நீட் விலக்கு நாடகம் போட தொடங்கிவிட்டார் திமுக தலைவர். மக்களை ஏமாற்ற இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களுக்கு நீட் தேர்வு உள்ளது, தமிழகத்திற்கு என்று விலக்கு பெற முடியாது. அப்படி இருக்கையில் பச்சையாக பொய் சொல்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஏன் கர்நாடக மாநிலத்தில் இதே காங்கிரஸ் ஆட்சி தானே நடக்கிறது? காவேரி நதி நீர் தொடர்பாக பேசி தமிழ்நாட்டின் உரிமையை மீட்டு கொடுப்பார ஸ்டாலின் அவர்கள்? காவேரி பற்றி பேசினால் காங்கிரஸ் கர்நாடக மாநில கட்சியாக மாறிவிடும், தமிழகத்திற்கு தண்ணீர் கொடுக்காது. இப்படி இரட்டை வேடம் போடும் காங்கிரஸ் கட்சி அவர்கள் கூறினார்கள் என்று கூறுவது பழியில் இருந்து தப்பிக்க ஸ்டாலின் அவர்கள் பொய்யை மறைக்க மீண்டும் பொய் சொல்கிறார். திமுகவின் துரோக வரலாறு என்பது பொய்களால் கட்டமைக்கப்பட்டது. மக்கள் முட்டாளாக இருக்கும் வரை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் குடும்பம் மக்களை ஏமாற்றி பிழைத்து கொண்டு இருக்கும் ராஜபோகத்தில் மக்கள் வறுமையில் வாழ்ந்து மடிய வேண்டும். திமுகவிற்கு செலுத்தும் வாக்கு என்பது தமிழ் உரிமைகளை குழி தோண்டி புதைப்பது ஆகும். அங்கு மக்கள் நிம்மதியாக வாழ முடியாது. சில தினம் முன்பு ரவுடிகள் கூடாரமான விடுதலை சிறுத்தை கட்சியினர் புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் திருமூர்த்தி அவர்களை தாக்கினர்கள். ஆனால் திருமூர்த்தி அவர்கள் கைது செய்யப்பட்டார் ரவுடி கட்சி கொடுத்த அழுத்ததால். ஆனால் விசிக எனும் கட்ட பஞ்சாயத்து கட்சியினர் கைது செய்யப்படவில்லை. இந்த நிலையில்தான் திருமூர்த்தி அவர்கள் மீது குண்டர் சட்டம் போட்டு உள்ளனர் திமுக ஏவல் துறை. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விடயம் என்பது திமுகவின் காலை நக்கி பிழைத்தால் தமிழ்நாட்டில் எதுவும் செய்யலாம் என்ற நிலையில்தான் தமிழ்நாடு உள்ளது. திமுகவின் கூட்டணி கட்சியாக கட்ட பஞ்சாயத்து கட்சி இருப்பதால் அவர்களை கைது செய்யவில்லை. திமுக ஏவல் துறை தலித் உரிமை பேசும் கட்ட பஞ்சாயத்து கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு தெரியாமல் திருமூர்த்தி அவர்களை கைது செய்திருக்கவும் வாய்ப்பில்லை. அவர் மீது குண்டர் சட்டம் போட்டு இருக்கவும் வாய்ப்பில்லை. எனவே தமிழகத்தில் ஓட்டு மொத்தமாக காட்டாட்சி நடந்து கொண்டு உள்ளது. நேற்று முன்தினம் திருச்சியில் ரோட் ஷோ தொடங்கிய திரு விஜய் அவர்களை காண அவரின் ரசிகர்கள் திரண்டதில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் பலரும் சிரமத்திற்கு ஆளானார்கள். அவரை காணக்கூடிய ரசிகர்கள் கூடிய கூட்டம் என்பது பெரும் கூட்டம், அதை யாருமே மறுப்பதற்கு இல்லை. ரோட் ஷோவில் ஆளும் திமுக அரசை பாயிண்ட் அவுட் செய்து பேசுவார் என்று பலரும் எதிர்பார்த்த நிலையில் வெறும் ஏமாற்றமே. நடிகர் விஜய் அரசியல் கட்சி என்று கூறுகிறார், ஆனால் அது அரசியல் கட்சியாகவும் நடந்து கொள்ளவில்லை. ரசிகர்கள் தொண்டர் களாகவும் நடந்து கொள்ளவில்லை. நடிகர் விஜய் அவர்களை காண மரத்தில் ஏறுவதும் சுவற்றில் ஏறுவதும் என்று தற்குறி கூட்டமாக செயல்படுகின்றனர். நடிகர் விஜய் சென்ற பிறகு அந்த சாலைகள் போர்க்களம் நடந்த இடம் போல சின்னாபின்னமாக காட்சி அளிக்கிறது. பல பள்ளி மாணவர் பருவத்தில் இருந்தவர்கள் NTK தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களை தரக்குறைவாக ஒருமையில் பேசியது என்பது நடிகர் விஜயின் அரசியல் கட்சி தமிழ்நாட்டின் பேரவலம். இது போன்ற நபர்கள் விஜயின் படம் வெற்றி பெற உதவலாம், ஆனால் அரசியலுக்கு உதவாது. நேஷனல் மீடியாக்களில் முன்னணியில் உள்ள NDTV-யின் நிருபர் செய்தி சேகரித்துக் கொண்டு இருக்கும் போது நடிகர் விஜயின் ரசிகர்கள் அந்த நிருபர் முன் ஆடிக்கொண்டு அவரின் தோள்களில் அந்த கட்சி துண்டை தூக்கி போட்டு கொண்டு சென்றது என்பது தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் இவ்வளவு கேவலமாக இருப்பார்களா என்று பலரும் நினைத்து இருக்கலாம்.
State-wide tour in Trichy. It's going to be a 3-month-long campaign.
பொதுவாக நாகரிகம் இல்லாமல் வடநாட்டு மக்கள் நடந்து கொள்வார்கள் என்று கூறுவதும் உண்டு. ஆனால் நடிகர் விஜய் அவர்களின் ரோட் ஷோ நிகழ்ச்சியை பார்த்த பல வடநாட்டு மக்கள் மோசமான விமர்சனம் செய்து உள்ளனர். நாகரிகம் இல்லாத கூட்டம் என்று நடிகர் விஜய் அவர்கள் இதை பற்றி எல்லாம் கவலை கொள்ளவில்லை. தனது ரசிகர்களை நல்வழிப்படுத்தவும் எதுவும் செய்யவில்லை. பொதுவாக அரசியல் கட்சி நடத்தும் நபர்கள் தனது தொண்டர்களுக்கு அரசியல் பயிற்சி வகுப்பு எடுப்பார்கள். ஆனால் இங்கே நடிகர் விஜய் அவர்களுக்கே அரசியல் வகுப்பு எடுக்க வேண்டும் போலவே உள்ளது. நடிகர் விஜய் தனது அப்பாவி ரசிகர்களை தனது சுயலாபத்திற்காக பயன்படுத்திக் கொள்கிறாரோ என்ற சந்தேகமும் நமக்கு எழாமல் இல்லை. அரசியல் என்றால் என்னவென்று நடிகர் விஜய் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சினிமா போல கட் அவுட்டிற்கு பால் அபிஷேகம் முட்டாள் செய்யும் ரசிகர் கூட்டம் அங்கே எடுபடாது. தலைவன் என்பவன் மக்களோடு மக்களாக களத்தில் நிற்க வேண்டும். மக்களின் வலி, அவர்களின் குறை அறிய வேண்டும். ஆனால் நடிகர் விஜய் அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. கந்து வட்டி கொடுமையால் ஏன் மக்கள் சாகிறார்கள்?
என்ன பிரச்சனை? ஏன் கிட்னியை விற்றார்கள்? ஏன் விவசாயம் பாதிக்கப்படுகிறது? அதற்கான தீர்வு என்ன? இப்படி அடிப்படையே தெரியாத நடிகர் விஜய் அவர்களுக்கு திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது குண்டர் சட்டம் போட்டு உள்ள தமிழக அரசுக்கு திரு சீமான் அவர்கள் தனது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியில் நிலவி குழப்பம் சற்றே ஓய்வு அடைந்துள்ளது என்று பத்திரிகையாளர்களை சந்தித்த பாமகவின் திரு பாலு அவர்கள் பாமக தலைவராக திரு அன்புமணி அவர்களே தொடர்வார் என்று தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் அளித்துள்ள கடிதத்தை வெளியிட்டுள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவரோடு இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் தான் கட்சியினுடைய நிர்வாகிகளாக கட்சியினர் இருந்து வருகிறார்கள். எனவே இதை கருத்தில் கொண்டு எதிர்வரும் காலத்தில், கடந்த முறை கூட நான் இந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னேன், இந்த மாதிரி அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தினர், அன்புமணி ராமதாஸின் ஆதரவாளர் அப்படின்னு நீங்கள் போட்டிருந்தீங்க. நான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர். அந்த அடிப்படையில் நீங்கள் இனிவரும் காலத்தில் அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்று நீங்கள் அழைக்க வேண்டும். அதை உங்களுக்கு அன்பு வேண்டுகோளாக அந்த நேரத்தில் விடுக்கின்றோம். இன்னொரு செய்தி, இப்போ சமீப காலத்தில் நடந்த பல்வேறு குழப்பங்களின் அடிப்படையில் அதன் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் 100% மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னால் அவருடைய தலைமையை ஏற்று அவர் மீது நம்பிக்கை வைத்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் சில குழப்பங்களின் காரணமாக, யார் கட்சி என்று சொல்லக்கூடிய குழப்பத்தின் காரணமாக இருக்கக்கூடியவர்கள், உங்கள் மூலமாக அவர்களுக்கு அன்பு வேண்டுகோள் அழைப்பை விடுக்கின்றோம். அனைவரும் வாருங்கள், நாம் எல்லாம் ஒன்றாக இணைந்து இந்த இயக்கத்தை நடத்தினோம், பல்வேறு சோதனைகளை சந்தித்தோம், பல்வேறு தியாகங்களை செய்தோம். எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் நீங்களெல்லாம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைமையின் மீது நம்பிக்கை வைத்து இதுவரையில் சற்று பிரிந்திருக்கக்கூடியவர்கள், ஒதுங்கி இருக்கக்கூடியவர்கள் அவர்களையும் இந்த தருணத்தில் அழைக்கின்றோம்.
திரு ராமதாஸ் அவர்கள் நிறுவனர் மட்டுமே. கட்சியின் அனைத்து அதிகாரங்களும் தலைவர் அன்புமணி அவர்களுக்கே. இனி மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் என்ன செய்ய போகிறார் என்றே நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.